வணக்கங்க. நம்ம Aathiran Market Place நிறைய பேர் திருப்பூருக்கு பக்கமாக, அது டவுனை ஒட்டி ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் ஒரு நல்ல கமர்ஷியலான பிளேஸ் கேட்டிருந்தீங்க. நான் பார்க்கும்போது இந்த ரேட் வந்து ரொம்பவே ரொம்ப ரீசனபிளாக தாங்க இருக்குது. இந்த இடத்தோட பரப்பளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கர் பதினேழு சென்ட்டுங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து திருப்பூர் மாவட்டம். பட் நம்ம பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா பொங்கலூர் இருக்கு இல்லைங்களா, அந்த மெயின் ரோடு கோயம்புத்தூர் போகிற மெயின் ரோட்டிலிருந்து கரெக்டாக கட் ரோட்டில் ஒரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. இதுதாங்க கரெக்டான ஃபீல்டு. இதுக்கு என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா தோட்டத்துக்கு இந்த காட்டுக்கு ரெண்டு சைடுமே ரோடு அமைஞ்சிருக்கு. ஒன்று வந்து தெற்க பார்த்து தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு, இன்னொன்று வடக்கு பார்த்து தார் ரோடு பேஸு. தார் ரோடு பேஸ் எப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது அடிங்கிறது வந்து கேரண்டியாக வருங்க. லேண்ட் வந்து உள்ளே எம்டியாக தான் இருக்குது, ஆனால் பியூராகவே கமர்ஷியல் ஸ்பேஸுக்கு யூஸ் ஆகும். உள்ளே எப்படி இருக்குது, இதனோட அமைப்பு என்னங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த இடத்தோட மொத்த அமைப்பே பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபெக்டாக இருக்குங்க. எனக்கு பர்சனலாக அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா தெற்கு பார்த்த மாதிரி நமக்கு தார் ரோடு பேஸ் வந்துடுது, வடக்கு பார்த்த மாதிரி தார் ரோடு பேஸ் இருக்குங்க. அதனால் இவங்க சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இதை ரெண்டாக பிரித்து தரக்கு ரெடியாக தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்கி போகிறது அருமையாக சூட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்த ஒட்டியே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, இந்த சாந்தி மகால்னு சொல்லிட்டு நல்லா ஃபேமஸான மண்டபம் இருக்குங்க, ரைஸ் மில் இருக்குது, அதுபோக ஒரு ஸ்கூல் இருக்குங்க, கம்பெனிஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே வந்த டெவலப்மெண்ட்ஸ் தான். எப்படி வாங்கி போட்டாலுமே இன்றைக்கெல்லாம் திருப்பூரங்களாம் போனால் சென்ட்டெல்லாம் பத்து லட்சத்துக்கு மேலே தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தாங்க சொல்கிறாங்க. சைட்டு நீங்கள் போகிறனால இந்த ஒன்னே கால் ஏக்கரெல்லாம் அழகாக நீங்கள் பிளான் பண்ணி போடலாம். ஏன்னா வாட்டர் சோர்ஸுமே ஆகும். ஏற்று மாதிரிலாம் சில பக்கம் தென்னந்தோப்பு பண்ணி அங்கங்கே வீடுகளும் கட்டியிருக்காங்க. இதனோட ரேட் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த ஏரியாவில் இந்த ரெண்டு லட்ச ரூபாங்கிறதெல்லாம் நார்மலாகவே போகுதுங்க. பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி வாங்குற மாதிரி இருந்தாலும் நம்ம ஈக்குவலாக பிரித்து சென்ட் ரெண்டு லட்ச ரூபாங்கிற கணக்கில் ரீசனபிளாக பேசி முடிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரே தான் வாங்குற மாதிரி இருந்தாலும் கால் பண்ணுங்கள். பர்ஃபெக்டான ரேட்டுக்கு முடிச்சுத்தரோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.